குன்றுதோறாடல், அதாவது திருத்தணிகை. பைங்கொடி நரைக்காய் இடையிடுபு வேலன் அம்பொதி புட்டில் விரைஇக் குழவியொடு வெண்கூ தாளம் தொடுத்த கண்ணியன் நறும்சாந்து அணிந்த சேழ்கிளர் மார்பின் கொடுந்தொழில் வல்வில் கொளைஇய கானவர் நீடு அமைவிளைந்த தேக்கல் தேறல் குன்றகச் சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து தொண்டகச் சிறுபறை குரவை அயர விறல் உலர்ப்ப அவிழ்ந்த வேறுபடு நறுங்கால் குண்டு சுனை பூத்த வண்டுபடு கண்ணி இணைத்த கோதை அனைத்த கூந்தல் முடித்த குள்ளை இலைஉடை நறும்பூச் செங்கால் மராஅத்த வாலிணர் இடையிடுபு சுரும்பு உணத் தொடுத்த பெருந்தண் மாத்தழை திரிந்து காழல்குல் திளைப்ப உடீஇ மயில்கண்டு அன்ன மடநடை மகளிரொடு செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரைச் செயலைத் தண்தளிர் துயல்வருங் காதினன் கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் குழலன் கோட்டன் குறும்பல் இயத்தன் தகரன் மஞ்சையன் புகரில் சேவல் அம் கொடியன் நெடியன் தொடிஅணி தோளன் நரம்பு ஆர்த்து அன்ன இன்குரல் தொகுதியொடு குறும்பொறி கொண்ட நறும்தண் சாயல் மருங்கில் கட்டிய நிலநேர்பு துகிலினன் முழவு உறழ் தடக்கையின் இகல்வேல் ஏந்தி மென்தோள் பல்பிணை தழீஇத் தலைதந்து குன்றுதோறாடலும் நின்றதன் பண்பே. விளக்கவுரை: உலகில் உள்ள குன்றுகள் எத்தனை உண்டோ அத்தனை குன்றுதோறும் வேலனாக நின்று ஆடிக் கழித்தல் அவனுக்குற்ற நிலைத்த குணங்களில் ஒன்றாகும். தென்னிந்திய மலைகளிலும் உலகத்திலுள்ள மலைகளில் எல்லாம் கையில் வேலைத் தாங்கி ஆவேசம் பூண்டு குறி சொல்லிக் கொண்டு இன்றும் வேலன் என்ற பெயரோடு சிலர் முருகனை பூஜித்து வருகின்றனர். அவர்களே அங்குறையும் குறவர்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் குருவும் குருக்களும் ஆவர். வேலன் என்ற சொல்லுக்கு படிமத்தான், தேவராளன் என்பன போன்ற பெயர்களும் உள்ளன. முருகன் அவ்வேலின் வாயிலாகத் தனது அருண்மாரியை ஆங்குறைகின்ற மக்கள் இனம் முழுமைக்கும் வழங்குகின்றான். அதன் காரணமாகவும் முருகனை வேலன் என்றழைத்தல் நியாயமாகத் தோன்றும். குன்றுகளில் வேடர்கள் வசிப்பர். அவர்கள் வில்லைக் கொண்டு வேட்டையாடுவர். நல்ல வலிமையுற்ற தேகத்தினர். கொடிய விலங்குகளையும் அஞ்சாது கொல்வர். அவர்கள் மார்பிலே சந்தனக் குழம்பு பூசப்பட்டிருக்கும். நல்ல மணமும் வீசும்.
வனத்தில் மூங்கில்கள் வளரும். மூங்கிலில் ஒருவகைத் தேன் கிடைக்கும். அது இனிய கள்ளுக்குச் சமம். அதனைச் சேகரித்துத் தங்கள் சுற்றத்தார்களுடன் கூடி உண்டு களிப்பர். சுற்றத்தார்கள் எல்லோரும் அக்கம் பக்கத்தில் உள்ள சிற்றூர்களில் வசிப்பர். அடிக்கடி சந்தித்துக் கொள்வர். அக்கள்ளை உண்ட களிப்பால் தொண்டகம் என்னும் பறையைக் கொட்டிக் குரவை கூத்தாடுவார்கள். இவர்களுடைய பெண்மக்கள் தங்கள் தலையில் பூச்சூடிக் கொள்வர். அப்பூக்கள் பெரும்பாலும் குன்றுகளில் உள்ள சுனைகளில் கிடைக்கும். பழுத்த மொக்குகளைப் பறித்துத் தங்கள் கைவிரல்களால் அவற்றைக் கிண்டி அப்பூக்களைப் பூக்கச் செய்வர். வண்டுகளும் தேனைப் பருக வந்து மொய்க்கும். ஒவ்வொரு இதழாக சில பூக்களைப் பறித்துக் கட்டி மகிழ்வர். கூந்தலைக் கொண்டையாக அமைத்துக் கொள்வர். தங்கள் அரையிலேயே பல மணிவடங்கள் தொங்கும். அத்துடன் குளிர்ந்த பெரிய தழை ஆடையும் அங்கே அமைந்திருக்கும். அத்தழையாடையில் இடையிடையே மராமரத்தின் வாசனை மிக்க பல வெண்மையான பூங்கொத்துக்களும் கஞ்சங் குள்ளையும் காணப்படும். அவ்வாடை மிகவும் தாராளமாகப் போதிய அளவுக்கு அமைந்திருக்கும். மயிலினங்களைப் போன்ற பார்வையும் அழகும் நடையும் பிறவும் உடையவர்கள். இவர்களும் ஆண்களுடன் கூடிக் குரவை கூத்தாடி மகிழ்ந்து அயர்வர். இப்பெண்களை வேலன் என்று சொல்லப்படும் தேவராளன் தான் கூத்தாடும் காலத்துக் கட்டித் தழுவி ஆடுவான். அவனது கைகள் மிகவும் விசாலமாகவும் வலுவாகவும் இருக்கும். அவனும் பச்சிலையால் ஆன ஆடையை அணிந்திருப்பான். சிவந்த மேனியான். சிவந்த ஆடையையும் அணிந்திருப்பான். இவனது கொடி பச்சிலையால் ஆனது. அதிலிருக்கும் கன்னி அல்லது சிண்டில், சாதிக்காய், தக்கோலக்காய், காட்டுமல்லி, வெண்தாழி முதலிய வாசனைப் பொருள்களும் பூக்களும் இருக்கும். காதில் அசோகத் தளிர்கள் இருக்கும். அவை ஈரமாயிருக்கும். காதை அசைத்துக் கொண்டிருப்பான். கச்சை கட்டி கழலணிந்து வெட்சி மாலை சூடியவன் குழலூதுவான், கொம்பூதுவான். அவற்றைக் கொண்டு சிறிய இசைகள் உண்டாக்குவான். ஆட்டுக்கிடாவும் மயிலும் அவனுக்கு உண்டு. அவனுக்குக் கோழி கொடியே உரியது. நீண்டு வளர்ந்திருப்பான். நல்ல தோற்றமுடையவன். தோளிலே கடகம் அணிந்திருப்பான். உடுத்திருக்கும் ஆடை தரையில் வந்து புரளும். இடுப்பில் கச்சை இருப்பதால் அதற்கு மேலும் அவ்வாடை சென்றிருக்கும். இனிய குரல் படைத்த பெண்களோடு பாடுவான். மெல்லிய தோள்களையும் மான் பிணைகளைப் போன்ற பெண்களையும் சேர்ந்து ஆடுவான். இவ்வாறு குன்றுதோறும் ஆடிக்களிக்கும் பழக்கமுடைய மக்கள் மத்தியில் வீற்றிருந்து அருளும் பழக்கம் நம் முருகனுக்கு உண்டு. எனவே அவன் குன்று தோறாடலும் உரியவன்.